அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அமாவாசை அன்று காகத்திற்கு இந்த ஒரு உணவை வையுங்கள், முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். காகத்திற்கு என்ன உணவு வைக்க வேண்டும், நாளைய தினம் அமாவாசை எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. கார்த்திகை மாதம் முதல் தேதி ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்வாங்க. அதே மாதிரி கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமைய சோமவார விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வாங்க. கார்த்திகை மாதத்துல தான் திருக்கார்த்திகை வரும். இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமானது. இப்படி கார்த்திகை மாதத்துல பல விசேஷங்களை கொண்டுள்ள இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசையுமே மிக மிக சிறப்பானது. அதுவும் நம்மளுக்கு சனிக்கிழமையோடு இந்த அமாவாசை வருகிறது. அது எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனிக்கிழமை அன்று காகத்திற்கு சனீஸ்வர பகவானே இந்த முறையில உணவு வையுங்க, நான் எந்த தொல்லையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு உணவைத்தான் நான் உங்களுக்காக இன்றைய தினத்துல இந்த பதிவுல உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அப்பேற்பட்ட இந்த அமாவாசை அன்று நம்மளுக்கு சனிக்கிழமையோடு வரக்கூடிய காரணத்தினால ஒருவருடைய ஜாதகத்துல சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தோஷங்கள் இருந்தாலும் அது அனைத்துமே நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்போ ஒரு ஜாதகத்துல ஏழரை சனி நடக்குது, கண்டகச்சனி, பாதச்சனி, அஷ்டமச்சனி, ஜென்ம சனி அப்படின்னு எந்த சனி திசை உங்களுக்கு நடந்தாலும் நாளைய தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையில இந்த ஒரு உணவை மட்டும் காகத்திற்கு வையுங்கள். உங்க ஜாதகத்துல அது எப்பேற்பட்ட சனி தோஷமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட சனி திசை நடந்தாலும் அது அனைத்துமே நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அமாவாசையும் சேர்ந்து வருகிற காரணத்தினால முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு உணவு தான் நாம காகத்திற்கு வைக்க போறோம். இதை நாளைய தினத்துல மட்டும்தான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்லையும் நீங்க தாராளமாக வைக்கலாம். நாளைய தினம் வைக்கும் பொழுது நம்மளுக்கு கூடுதல் சிறப்பாக முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பானது நாளைய தினம். நாளைய தினம் சனிக்கிழமை காலையில எழுந்திருச்சு குளிச்சிட்டு அதற்கப்புறம் நீங்க சமைத்த உணவை, அதாவது எச்சில் படாம சமைக்கணும். அந்த சமைச்ச உணவை நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வாழை இலையில நீங்க வந்துட்டு அந்த உணவை வந்து வைக்கணும். என்ன உணவுன்னா, பச்சரிசி இருக்குது பாத்தீங்களா? பச்சரிசிய கொஞ்சமா வடிச்சு எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசியில தயிர் வந்து கலந்துக்கோங்க. கருப்பு எள்ளு கலந்து பச்சரிசி சாப்பாடு, தயிர், கருப்பு எள்ளு இது மூணும் கலந்து நீங்க காகத்திற்கு உணவாக வைக்கணும். இந்த ஒரு உணவை நீங்க ஒவ்வொரு சனிக்கிழமையுமே வைக்கும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நிச்சயம் நின்றுவிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. சனீஸ்வர பகவானே இந்த முறையில காகத்திற்கு உணவு வையுங்க அப்படின்னு சொன்னாராமா. அப்போ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது பெரிய ஒரு வேலையே கிடையாது. காலையில பச்சரிசியில சாப்பாடு செய்யறீங்க, தயிர் மிக்ஸ் பண்றீங்க, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணக்கூடாது, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருக்குது, வெள்ளை எள்ளு வைக்கலாமான்னு கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க. வெள்ளை எள்ளு சேர்க்க கூடாது. கருப்பு எள்ளு மட்டும்தான் நாம கலந்து அந்த உணவோடு தயிர், கருப்பு எள்ளு, சாதம் இது எல்லாமே மூணையும் மிக்ஸ் பண்ணிட்டு வாழை இலையில வந்து வச்சுட்டு அதை வந்து காகத்திற்கு வச்சிருங்க. இப்படி வைக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்துல நிறைய பேரு இந்த ஏழரை சனி நடக்குது, பாதச்சனி நடக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது, எங்க திரும்பினாலும் எங்களுக்கு கல்லுல முட்டின மாதிரி இருக்குது அப்படின்னு பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க நாளைய தினத்துல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்க இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கால்வாசி பிரச்சனை முடிவுக்கு வந்துரும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. சனீஸ்வர பகவானே காகத்திற்கு இப்படி உணவு வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையே நம்ம காகத்திற்கு வைக்கணும். சனீஸ்வர பகவானினுடைய வாகனம் காகம்தான். ஆக அந்த காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது சனீஸ்வர பகவானே அந்த உணவை எடுத்துக்கொள்வதாக ஐதீகம். நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படிங்கறதுனால முன்னோர்களும் அந்த காகத்தின் வாயிலாக தான் வந்து நாம வச்சிருக்கக்கூடிய சாப்பாட்டை வந்து உண்ணுவாங்க. அப்படி நாம வச்சிருக்கக்கூடிய சாப்பாட்டை அவங்க சாப்பிட்டுட்டு நம்மள ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் ஐதீகம். கண்டிப்பா நாளை தினம் அமாவாசை அப்படிங்கறதுனால முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த முன்னோர் வழிபாடோட சேர்த்து காகத்திற்கு இந்த சாதத்தோடு எள்ளும் தயிரும் கலந்து வையுங்கள். நிச்சயம் உங்களுக்கு முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையும் அன்றும் நீங்க உங்க குலதெய்வம் கோவில் பக்கத்துல இருக்குது அப்படிங்கிறவங்க அங்க போய் உங்க குலதெய்வம் கோவிலுக்கு நெய்யோ எண்ணெயோ வாங்கி கொடுத்துட்டு வந்து நீங்க வந்து உங்க குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த கார்த்திகை மாதத்துல ஏதாவது ஒரு கோவிலுக்கு எண்ணெய், விளக்கு இதெல்லாம் தானம் செய்வது அப்படிங்கிறது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிஞ்சா எண்ணெய், விளக்கு இது எல்லாமே நீங்க வாங்கி கொடுங்க. ரொம்ப பழமையா இருக்கக்கூடிய கோயில்ல, எந்த ஒரு வசதியுமே இல்லாம இருக்கக்கூடிய கோவில்களுக்கு செய்வதுமே மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தரும். சரிங்க, எங்க கோவில் ரொம்ப தூரமா இருக்குது, நாங்க அவ்வளோ தூரமெல்லாம் போய் வழிபாடு செய்ய முடியாது, வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், நாங்க என்ன செய்வது அப்படின்னு கேட்பீங்க. நீங்க பூஜை அறையில ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. இந்த செம்பு வந்து பித்தளை செம்பு, இதுல இருக்கக்கூடிய செம்பா இருந்தா பரவாயில்ல. ஏன்னா இல்லைன்னா மண் கலயம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். மண்ணில் கூடிய ஒரு சின்ன ஒரு பானை மாதிரி இருந்தா கூட அதையுமே நீங்க பயன்படுத்திக்கலாம். மற்ற எதுவுமே பயன்படுத்த வேண்டாம். அதுல சுத்தமான நீரை பிடிச்சு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதற்கு மேல வந்து வேப்ப இலை வச்சுக்கோங்க, கொஞ்சம் பூக்கள் போட்டுக்கோங்க. இதை வந்து உங்க குலதெய்வமா நினைச்சு உங்க பூஜை அறையில வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பேரை சொல்லி மனதார மண்டியிட்டு வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா நம்ம என்ன பூஜைகள் வழிபாடுகள் செய்தாலும் நம்முடைய குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யாவிட்டால் நீ வேள்வி யாகங்கள் நடத்தினா கூட உனக்கு எந்த பலனும் கிடைக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு முதல்ல நம்ம வழிபாடு செய்யக்கூடியது வந்து நம்முடைய குலதெய்வத்தை தான். அப்படி இந்த அமாவாசையில குலதெய்வத்தை என்னுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா செய்யணும். முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா சாதத்தோட நீங்க எள்ளும் தயிரும் கலந்து காகத்திற்கு உணவாக வைக்கணும். இந்த இரண்டையும் நாளைய தினத்துல வரக்கூடிய அமாவாசை அன்று செய்யுங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சாபங்கள் தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகும். பொதுவாக முன்னோர்கள் வழிபாடு நாம செய்யலைன்னா நம்ம வீட்டுல சுபகாரியங்களே நடக்காது. அப்படி நாளைய தினத்துல வரக்கூடிய அமாவாசை அன்று இந்த ஒரு உணவை நீங்க காக்கைக்கு வைக்கும் பொழுது தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்துமே நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.